நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கர்நாடகால ஒரு பெண்மணி வந்து ஒட்டு துணி இல்லாம வீதியில நடமாடுறது வந்து சரியா தப்பாங்க ஐயா?
இது வந்து தப்பு தான். இந்த அகோரிகள் இருக்க வேண்டிய இடமும் ஒண்ணு இருக்கு. இந்த அகோரத்தன்மையில நிர்வாணமா ஊருக்குள்ள வருது, தேசத்துக்குள்ள வருது, இதெல்லாம் வந்து அகோரத்தன்மையா இருக்காது. முக்கிய ஸ்தலத்துல போய் இருந்து அகோரத்தன்மையை வெளிப்படுத்துறவன் தான் aghori. இந்த aghori ரொம்ப நாள் நீடிக்காது. இப்படி ஊருக்குள்ள வரும்போது 4 பேர் தப்பான எண்ணத்துல பார்க்கும்போது அந்த உடம்புக்கு பிரச்சனை தான். தலைமுடிய வந்து பித்து பிடிச்சி ஜட உளுந்து இப்படி தன்னை மறந்து இருக்கக்கூடிய நேரம் வரும். அந்த நேரத்துல ஆடைகள் நம்ம மேல இருக்காது.
ஐயா வணக்கம்.
சிவாய நம.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பற்றியான நிறைய வீடியோக்கள் வந்து நான் சோசியல் மீடியா நிறைய பார்த்துருக்கேன். மொதல் மொதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஜிஎஃப்ல இருக்கிறதுக்கு முன்னாடி காசியில் தான் நான் அதிகமாக இருந்திருக்கேன், என்னுடைய இருப்பிடமே காசி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
உண்மைதான்.
உங்கள் ஆன்மீக பயணத்தில் இத்தனை வருஷ காலமாக நீங்கள் காசியில் இருக்கும்போது அகோரிகளின் வாழ்க்கைகள் எப்படி இருக்கும், அவங்களோட தன்மைகள், அவங்களோட நிவர்த்திகள் எப்படி இருக்கும்?
பொதுவா வந்து அகோரிகள் கேட்கறது பந்த பாசம், சொந்த பந்தம். இப்ப ஒரு ஆண் aghori ஆகணும்னு நினைச்சாருன்னா மனைவியை இழந்து, மக்களை இழந்து, சொந்தம் பந்தத்தை இழந்து, தன்னுடைய சுற்று வட்டாரத்தை விட்டு இழந்து, அவங்கனால பழிப்பெயர்ந்து, அதாவது இவங்க மேல பல துன்பங்களை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இன்னலை கொடுத்தனால மைண்டு டிப்ரெஷன் ஆயிடும். உன்னுடைய வளர்ச்சி போறாமப்பட்டுன்னு சொல்றதோட நீ வாழ வக்கு இல்லைன்னு அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு மாதிரி ஊர் வந்து உங்களை பழிக்கும். அந்த மாதிரி டிப்ரெஷன் இருக்கும்போது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஆன்மீக பாதையை கொஞ்சம் பிடிச்சுக்குவோம். பல சேத்திரங்களுக்கு போவோம், பல கோயில்களுக்கு போவோம். இப்படி கோயில்களுக்கு போக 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 பித்து பிடிச்சி போயிடும். அந்த பித்து பிடிச்ச உடனேயே புண்ணிய ஸ்தலங்கள்னு ஒன்று இருக்கு. அந்த புண்ணிய ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடியது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், சிதம்பரம், இப்படி சக்தி வாய்ந்த திருத்தலங்கள்லாம் நிறையா இருக்கு.
இதுக்கு மீறி வடநாட்டுல தான் காசின்னு ஒண்ணு இருக்கு. காசி இருக்கு, கயா இருக்கு, புத்த கயா இருக்குது, ரிஷிகேஷ் இருக்கு, ஹரித்துவார் இருக்கு, கங்கோத்திரி இருக்கு, யமுனோத்திரி இருக்கு, கேதார்நாத் இருக்கு, பத்ரிநாத் இருக்கு. நாங்கெல்லாம் புத்தி வேணும், சித்தி வேணும், மனநிலை தெளிவாகணும்னு சொல்லி நம்ம ஊர்ல இருக்கிற கோயில்களை பிடிக்காம அண்டை மாநிலம் வட மாநிலத்துல போய் தவம் செய்வோம். இந்த பிள்ளை குட்டிங்கெல்லாம் விட்டு இருந்து பந்தபாசம் பற்றறுத்து தலைமுடியை வந்து பித்து பிடிச்சி ஜட உளுந்து இப்படி தன்னை மறந்து இருக்கக்கூடிய நேரம் வரும். அந்த நேரத்துல ஆடைகள் நம்ம மேல இருக்காது, எந்த ஒரு ஆடையும் இருக்காது. விபூதிகளை அங்க பிணத்தை எரிச்ச விபூதிகளை தலைமேல பூசிக்கிட்டு அந்த கங்கால இருக்க வேண்டிய நதியில குளிச்சுக்கிட்டு உடம்புல எப்பயுமே தலையில விபூதி இருக்கும், உடம்புல விபூதி இருக்கும். விபூதிங்கிறது ஒரு ஆன்டிபயாட்டிக். அது வந்து சுத்தமான பசுவுடைய சாணத்துல வந்த ஒரு விபூதி. அந்த விபூதியை வந்து நம்ம விபூதியா பூசும்போது உடம்பு உள்ள இருக்க வேண்டிய சூடு தணிஞ்சு போகுது, கோபம் தணிஞ்சு போகுது, ஆசை தணிஞ்சு போகுது, காமம் இல்லாம போயிடும். ஒரு மனிதனுக்கு காமம் வரணும்னு கேட்டா மட்டும்தான் இந்த மாதிரி தன்மை ஆன்மீகத்திலிருந்து விட்டு விலகிட்டா காமம் வராது. அப்ப நம்ம இந்த விபூதிகளை பூசும் போது ஆசைகள், தேவைகள், கோபங்கள் எதுவுமே இல்லாம ஜட உடம்பாயிரும். பித்து பிடிச்ச உடம்பு இருக்கும்போது தான் உடம்புல இருக்க வேண்டிய ஆடைகளே நம்ம மேல இல்லாம நம்ம ஒரு aghori தன்மையா இருந்துருவோம். இப்படி aghori தன்மையா நம்மளை பக்குவம் பண்ணிக்கிட்டு நம்ம தலைமையில போட்டிருக்கக்கூடிய விபூதி, உடம்புல போட்டிருக்கிற விபூதிய கொஞ்சம் இப்படி எடுத்தோ இல்ல கை காலில் இருக்கக்கூடிய விபூதி எடுத்து இப்படி கொடுத்தா நோய், பேய், வறுமை, கடன், பயம் இப்படி இருக்க வேண்டியங்களை காப்பாத்துறதுக்கு தன்னை ஒருமுகப்படுத்துறதுக்கு மட்டும்தான் இந்த aghori தன்மை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த விபூதியை கொடுத்தா சரியாயிடும். ஆனா இந்த அகோரிகள் இருக்க வேண்டிய இடமும் ஒண்ணு இருக்கு. காட்டுக்குள்ள இருக்கணும், இல்ல மலை மேல இருக்கணும், இல்ல படித்துறைன்னு சொல்லக்கூடிய அந்த கங்கா நதி படித்துறையில இருக்கணும். காசியில இருக்கலாம், ராமேஸ்வரத்துல இருக்கலாம், கங்கோத்திரியில இருக்கலாம், யமுனோத்திரியில இருக்கலாம், கேதார்நாத்ல இருக்கலாம், பத்ரிநாத்ல போய் இருக்கலாம். அங்க போய் தான் நம்ம அகோர தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு இறைவன்கிட்ட நான் ஜட உடம்பு, என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வந்து முற்றும் துறந்த முனிவர் சொல்லி உடம்புல வந்து விபூதியோட நம்ம போய் அங்க போய் ஐக்கியமாகக்கூடிய தன்மை இந்த அகோரிகளுக்கு உண்டு. ஆனா இந்த நம்ம அகோரியா ஆயிட்டு இந்த அகோரத்தன்மையில நிர்வாணமா ஊருக்குள்ள வருது, தேசத்துக்குள்ள வருது, இதெல்லாம் வந்து அகோர தன்மையா இருக்காது.
அதுதான் எப்படி நீங்கள் சொல்லும் போதே எனக்கு தெரியுது. இப்போ வந்து பிரமிக்கு மிக்க தகவலாக நீங்கள் வந்து அகோரியை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொன்ன தகவல் aghori வந்து ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் அதிகமாக அவங்க இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட அவங்க மேலே ஒரு துண்டு துணியாக தான் அவங்க மேலே இருக்கும்.
உண்மை.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஒரு பெண்மணி வந்து ஒட்டு துணி இல்லாமல் வீதியில் நடமாடுறது வந்து சரியா தப்பாங்க ஐயா?
இது வந்து தப்பு தான். ஒரு aghori இருக்க வேண்டிய இடம் இப்ப சென்னையில எனக்கு ஒரு பூஜை ரூம் இருக்கு. அந்த பூஜை ரூம்ல முக்கியமான நாட்கள் மட்டும் நான் என்ன பக்குவப்படுத்துறதுக்கு அந்த விபூதிகளை பூசி அந்த அகோரத்தன்மை இருக்கிறதுக்காக நான் தவம் செய்வேன் காளி கிட்டையும் சிவன் கிட்டையும். ஏன்னா என்னால காசி இப்போ போக முடியாதனால. அப்ப நான் போயிட்டு துணி இல்லாம வெளியே வெளியே போனேன்னா அது தப்பு. அது நான் ஒண்ணு காட்டுல இருக்கணும், இல்லைன்னா காசியில இருக்கணும், இல்ல ராமேஸ்வரத்துல இருக்கணும். இப்படி வடநாட்டுல இருந்து தான் இந்த அகோரத்தன்மையை நம்ம வெளிப்படுத்தணும். உள்ளூருக்குள்ள ஊருக்குள்ள இது வெளிப்படுத்தினா அது தவறு, தப்பு. அது
அது என்னன்னா இப்போ வந்து அங்கே பெரியவங்க நடமாட்டம் இருந்ததை விட அங்கே பெண்களும் நடமாடுவாங்க. இல்லை சின்ன வயசு பெண்கள், சின்ன வயசு பசங்க, சின்ன வயசு பெண்கள் எல்லாமே வந்து நடமாடுவாங்க. அவங்க மத்தியில வந்து இந்த மாதிரி நடமாடுறதுனால அவங்களுக்கு என்ன வந்து சிறப்புதுங்க ஐயா?
பொதுவா வந்து அகோரிகள் வந்து ஊருக்குள்ள வலம் வரக்கூடாது. உனக்குன்னு இருக்க வேண்டிய இடம் ஒண்ணு, உனக்குன்னு தனியா இருக்க வேண்டிய வீட்டுக்குள்ள நீ எப்படி வேணா இருந்துக்கலாம். இப்படி மலை பிரதேசங்கள்ல இருக்கலாம், இப்படி படித்துறைகள் காட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த காசி ராமேஸ்வரத்துல அங்க இருந்துக்கலாம். ஊருக்குள்ள தன்னை வந்து பிரபலப்படுத்தக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பு இருந்திருக்க கூடாது. பொதுவா அகோரிகள் வந்து ஊருக்குள்ள நடமாட்டமே நடக்கூடாது. ஏதோ உடம்புல ஒரு துணி இருக்கலாம், விபூதிகள் இருக்கலாம், இடுப்புல ஒரு வேஷ்டியோ மேல ஒரு ஷர்ட்டோ ஒன்று ஏதோ ஒன்று போட்டு விபூதி அணிஞ்சு தன்னை ஒரு அமைதி நிலையில தான் இருக்க முடியும். யாரையும் நான் பழிச்சிடுவேன், யாரையும் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், குடும்பத்தை கெடுத்துருவேன், நாட்டை விட்டு வெளியே விட்டுருவேன், பதவியிலேருந்து விலக்கி விட்டுருவேன் கேட்கறவங்கலாம் aghori கிடையாது. அதை தன்னை பெருமைப்படுத்திக்கக்கூடியது. aghori அமைதியானவன், ஒரு சித்தன், ஒரு பித்தன், பித்து பிடிச்சவன் தான் aghori. யார்கிட்டையும் பேச மாட்டான். இந்த வார்த்தை ரெண்டு தான் அகோரியுடைய பேச்சு. வரவனுடைய துன்பங்கள் சரியாவதுக்கு உண்டான அமைப்பை தான் வச்சிருக்கிற விபூதியை கொடுத்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி, அது அம்பாளுடைய மந்திரமோ சிவனுடைய அஷ்டோத்த மந்திரமோ சொல்லி வாழ வைக்கிறதுக்கு இருந்த இடத்துலயோ இல்ல முக்கிய ஸ்தலத்துல போய் இருந்து அகோரத்தன்மையை வெளிப்படுத்துறவன் தான் aghori. இந்த aghori ரொம்ப நாள் நீடிக்காது. ஊர் உள்ள மட்டும் வந்தா அகோரிகளா இருக்க முடியாது. அதுக்குன்னு இருக்க வேண்டிய இடம் அங்கத்தான்.
இப்போ இவ்வளவு நாட்களாக வந்து அவங்க காசில் அப்படி இருந்ததுனால தான் இப்போ வந்து கர்நாடகா வந்து இந்த மாதிரி வந்து திருறதுக்கான இதுவாக வச்சுக்கலாங்க ஐயா, ஓகேங்களா? இப்போ இவங்க இந்த மாதிரி இங்கே வந்து பொதுமக்களிடையோ மக்கள் நடமாட்டத்துக்கு இந்த மாதிரி தெரியுறதுனால அவங்களுக்கு ஆன்மீக தன்மை எந்த அளவுக்கு இருக்கும், குறைகள் ஏற்படும் ஐயா?
ஆன்மீகத்தன்மை இருக்கும் இல்லைன்னு கேட்கறது ரெண்டு வருஷம் இருந்தாலும் ஆன்மத்தன்மை இருக்காது. பெண்ணா இருந்தாலும் அந்த ஆசைகள் கோபங்கள் காமங்கள் இருக்காது. ஆணா இருந்தாலும் ஆசைகள் கோபம் காமங்களை கட்டுப்படுத்தி இருந்தா மட்டும்தான் அந்த அகோரத்தன்மை வரும். ஆனா ஊர் உள்ள உலாவக்கூடாது. ஏன்னா அவங்க இருக்க வேண்டிய இடத்துல தவம் செய்யும் போது தலை வணங்கிட்டு போகணும். இப்படி ஊருக்குள்ள வரும்போது 4 பேர் தப்பான எண்ணத்துல பார்க்கும்போது அந்த உடம்புக்கு பிரச்சனை தான். தெய்வமே அது முறையா வச்சுக்காது, பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளவு தெளிவாக பதில் அளித்ததற்கு நன்றி.
எல்லாம் நிறைவாகட்டும். நினைச்ச காரியம் எல்லாருக்கும் நடக்கட்டும். சிவாய நம.